அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்பொழுது ஒரு முழுமையான யுத்தத்தை நோக்கி பாலஸ்தீன் போய் கொண்டிருக்கிறது. 530வது நாளை எட்டியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும் அந்த யுத்தம். இதில் நேற்று இஸ்ரேல் தொடர்ந்து பெய்த குண்டு மழையால் இதுவரைக்கும் 460 பேரை ஷஹீதாக்கி இருக்கிறது காசாவில். இந்த 460இல் 183 பேர் குழந்தைகள். குழந்தைகளையே குறிவைத்து தாக்குகின்ற ஒரு ஈனச் செயலை அங்கே இஸ்ரேல் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் 48,964 பேர் ஷஹீதாகிவிட்டார்கள். 1,12,281 பேர் காயமுற்று விட்டார்கள். அதன் பிறகு நிலவழி தாக்குதலை தொடங்குவதற்கு இஸ்ரேல் ஆயத்தமாகி வருகிறது. சில ஊடகங்கள் நெட்சாரிமை அவர்கள் மீண்டும் கையகப்படுத்துவதாக இருக்கிறது என்று செய்திகள் தருகின்றன. சில ஊடகங்கள் எடுத்து விட்டார்கள் என்றே சொல்லுகிறது. இதனிடையே ஹூத்திஸுடைய தாக்குதல் தான் நேற்று மிகவும் ஆக்ரோஷமாக இருந்திருக்கிறது. ஹூத்திஸ் நேற்று இன்று காலை பென் கொரியன் ஏர்போர்ட்டை தாக்கியிருக்கிறார்கள். அது சேதமடைந்திருக்கிறது. பென் கொரியன் ஏர்போர்ட் யாஃபா ரீஜியனில் இருக்கிறது, யாஃபா பகுதியில் இருக்கிறது. அதன் மீது பெரியதொரு தாக்குதலை நடத்தி அதை ஸ்தம்பிக்க செய்திருக்கிறது. ஏதும் மரணங்களோ காயங்களோ பற்றி எந்த தகவலும் இல்லை. ஆனால் பென் கொரியன் ஏர்போர்ட் மட்டும் வேலை செய்யவில்லை என்பது தெரிகிறது. இஸ்ரேலி பார்லமெண்ட் இன் ஜெருசலம், ஜெருசலத்தில் இஸ்ரேலுடைய பார்லமெண்ட் நடந்து கொண்டு இருந்தது. அங்கே பட்ஜெட்டுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு இருக்கும்போது ஹூத்திஸுடைய தாக்குதல் அங்கே நடந்திருக்கிறது. கடைசியில் நெதன்யாகுவை எப்படி காப்பாற்றுவது என்று தெரியாமல் அவரை வேறொரு சேஃபான ஷெல்டருக்கு, அதாவது பதுங்கு குழிக்கு மாற்றிவிட்டதாக பாலஸ்தீன் கிரானிக்கிள் செய்தி சொல்கிறது. அங்கிருந்து எல்லோருமே தப்பித்து ஓடியிருக்கிறார்கள். அன்றைக்கு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும். அடுத்தது சேனல் 12 இதுவரைக்கும் ஹூத்திஸுடைய எல்லா மிசில்களும் இன்டர்செப்ட் பண்ண விட்டு விட்டன, எவையுமே இஸ்ரேலில் வந்து விழவில்லை என்று நேற்று தகவல் சொன்னது. இன்று அந்த தகவலை திருப்பி இஸ்ரேலுக்குள்ளால் விழுந்தது கேஷுவாலிட்டியை, அதாவது எவ்வளவு பேர் காயமடைந்தார்கள் அல்லது எவ்வளவு சேதாரமாச்சு என்பதை சொல்வதற்கு எங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறது. இன்று வந்த கோபத்தில் அது உண்மையை கக்கி இருக்கிறது. என்னென்று சொன்னால் அது செய்திகளை வெளியிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது 13 இஸ்ரேலிஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் உள்ள சியோனிஸ்டுகள் காயமடைந்திருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் யெமனியுடைய தாக்குதல் தான். ஆனால் பதுங்கு குழியை நோக்கி ஓடுகின்ற அந்த ஓட்டத்தில் ஏற்பட்ட ஸ்டாம்பீட், ஒருவருக்கொருவர் முட்டி மோதிக்கொண்டு வேகமாக ஓடியதில் அவர்கள் காயம்பட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே பழைய இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்பு அமைச்சர் நெத்தன்யாஹூ வந்து நம்மை அழிவை நோக்கி செலுத்தி கொண்டிருக்கிறான், எந்த அழிவையும் வெளியே சொல்லாமல் காசாவில் குழந்தைகளை கொலை செய்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்து ஒரு இஸ்ரேலிய முன்னாள் இராணுவ அமைச்சர் இப்படி சொல்லியிருப்பது ஊடகங்களில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஹூத்திஸ் மீது US and UK இவர்கள் பலமுறை தாக்கியிருக்கிறார்கள். சேதாரங்களை பற்றி எந்த செய்தியும் இல்லை. ஆனால் USS Harry ட்ரூமனை நேற்றும் 2 முறை தாக்கியிருக்கிறார்கள். அது இருந்த ஏர்கிராஃப்டுகள் பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றன. இதனால் UK US உடைய தாக்குதல் வேகம் குறைந்திருக்கிறது என்பதை நமது ஊடகங்கள் சொல்லுகின்றன. அடுத்து பாலஸ்தீன மக்களுக்கு இப்படி நடக்கின்ற கொடுமைகளை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று உலக அரங்கில் ஒரு புது அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அது Global 195 Initiative என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். உலகளாவிய 195 முன்னெடுப்புகள் என்று அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதில் உலகெங்கும் உள்ள வழக்கறிஞர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். International Centre of Justice for Palestinian. அதாவது காசாவில் கால் வைக்கக்கூடிய எந்த இஸ்ரேலிய இராணுவத்தினையும் நாம் தண்டிக்காமல் விடக்கூடாது என்று அந்த அமைப்பு தொடங்கி இருக்கிறது. அந்த அமைப்பு ஒன்றை சொல்லியிருக்கிறது, காசாவில் வரும் ஒவ்வொரு பிணங்களும், அதாவது ஒவ்வொரு சஹீதுகளும் ஒரு சர்வதேச தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இல்லை, அவர்களுக்கு நிச்சயமாக நியாயம் கிடைக்கும், அவர்களை கொண்டவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்று மிகப்பெரிய அளவில் அது வளர்ந்திருக்கிறது. இந்து ரஜப் குரூப்பும் இதுவும் ஒன்று போலவே செயல்படுகின்றன. ஆக இந்த செய்தி நேற்று இஸ்ரேலில் பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அது நிறைய ரிசர்வ் ஆஃபீஸர்ஸ், அதாவது இவர்களுடைய இராணுவத்தில் உள்ள பல அலுவலர்கள் நாங்கள் காசா யுத்தத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். இதில் ஒருவர் காசா களத்தில் இருக்கும்போது, முதல் முறையாக காசா களத்தில் இருக்கும்போது நெத்தன்யாஹூ வந்து அவரை முன்னிறுத்தி பெரிய அவர் ஒரு கமாண்டர், அவரோட பெருசாக பேசுகிறதையும் படத்தில் காட்டிவிட்டு அடுத்தால சொல்லுகிறார்கள், இவர் இப்பொழுது நான் யுத்தத்துக்கு வரமாட்டேன், உன்னுடைய சுயநலத்துக்காக நடக்கக்கூடிய யுத்தம் இது. அவர் ஒன்று சொல்லாமல் விட்டு விட்டார். நாமளே ஆக்கிரமிப்பாளர்கள், எதற்கு அடுத்தவர்களை பூர்வீக குடிகளை கொலை செய்ய வேண்டும் என்று. அதே போல பல ஏர்ஃபோர்ஸ் அத்தாரிட்டிஸ், அதாவது விமானப்படையில் வேலை செய்கின்ற இரண்டு பேர் நாங்கள் வரமாட்டேன் என்று சொன்னதற்கு அவர் பதவியை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு. அவர்களை பதவியிலிருந்து தூக்கி வீசி இருக்கிறார்கள். இப்படி நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் நாங்கள் யுத்தத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு இஸ்ரேலிய பத்திரிகைகளும் உலக ஊடகங்களும் என்ன தலைப்பு தருகிறது என்று சொன்னால், Israel is at war and not the Israelis. இஸ்ரேலிய மக்களும் இராணுவத்தினரும் யுத்தத்துக்கு வர தயாராக இல்லை. ஆனால் நெதன்யாகுவினுடைய இஸ்ரேல் யுத்தத்தை நடத்தியாக வேண்டும் என்று இருக்கிறது. இந்த பலவீனத்தோடு அவர்கள் இப்பொழுது நிலவெளி தாக்குதலை தாக்கினார்கள். ஹமாஸ் தக்க பதிலடி கொடுப்பார்கள். ஆனால் ஹமாஸ் இதுவரைக்கும் பேச்சுவார்த்தையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நகராமல் விட்டதற்கு தோஹாவும் ஈஜிப்தும் எகிப்தும் அமெரிக்காவும், அதாவது கத்தர், எகிப்து, அமெரிக்கா மூணு பேரும் சேர்ந்தானப்பா எக்ரிமெண்ட்டை கொண்டு வந்தீங்க. இப்போ கண்ணை பற்றிட்டு அதை வயலேட் பண்ணுறா. உங்களுக்கு ஒரு ஒப்பந்தத்தை போட்டால் அதை செயல்படுத்த திராணி இல்லைன்னா எதுக்கு நீங்கள் எல்லாம் மீடியேட்டராக இருக்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பி இருக்கிறார்கள். கத்தர் இதை பெரிய அளவில் கண்டித்திருக்கிறது. இது என்ன, இஸ்ரேலுக்கு விருப்பப்பட்ட ஒப்பந்தம், இஸ்ரேலு இல்லைன்னா யார்கிட்டையும் சொல்லாமல் ஒப்பந்தத்தை மீறுவது, மீறிக்கொண்டே இப்பொழுது நான் ஒப்பந்தத்தை மீறலை, சண்டை போட்டுக்கிட்டே நான் வந்து ஒப்பந்தம் போடுவேன் என்ற அளவில் பேசிக்கொண்டிருக்கிறார். நேற்று இஸ்ரேலுடைய தாக்குதல் Nuseirat camp, Beit Lahia, Khan Younis, Rafah ஆகிய இடங்களில் நடந்திருக்கிறது. யூஎன் காம்போ ஐக்கிய நாடுகள் சபையின் எய்டு ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய உதவியாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்த காம்பவுண்டில் குண்டு போட்டதில் 7 பேர் இறந்திருக்கிறார்கள். இதை உடனேயே ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று ஆங்கில நாட்டின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் லாம்பி சொல்லியிருக்கிறார். இப்படி எல்லா தாக்குதல்களையுமே நாம் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இஸ்ரேலை உலகத்திலிருந்து தனிமைப்படுத்த வேண்டும். இஸ்ரேலை தண்டிப்பதற்கான உலகளாவிய சக்திகளை உருவாக்க வேண்டும் என்ற கருத்து மேலோங்கி வருகிறது. இதனிடையே இஸ்ரேலில் 50,000 பேர் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவர்களுடைய கோஷம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், military operation will not bring back the captives. அழைத்து செல்லப்பட்டவர்களை இராணுவ நடவடிக்கைகள் நிச்சயமாக கொண்டு வராது. இதற்கு முன்னால் கொண்டு வரவில்லை. இதற்கு முன்னால் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு 4 முனிசிபாலிட்டியில் ஒரு 40 தடவை நீ போய் ஜெயிக்க முடியல, இப்போ மட்டும் நீ என்னத்தை கிழிச்சிடுவேன்னு போற என்று அந்த மக்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். இதனிடையே தான் ஜெருசலத்தை நோக்கி பாய்ந்த யமனின் ஏவுகணைகள் நத்தியானுவே பதுங்கு குழிக்கு அனுப்பியிருக்கிறது. நத்தியானுவே பதுங்கு குழியில் இருக்கான்னா மற்றவங்களாம் என்ன பாடுபட்டிருப்பான்? பதுங்கு குழிக்கு ஓடுறதுல ஸ்டாம்பீடில் சாவுறானோ. இந்த மாதிரி ஒரு அவல நிலை மீண்டும் முதல்ல ஹூத்திஸோடைய தாக்குதலில் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கிறது. இதனிடையே வெஸ்ட் பேங்கில் நாப்லஸ் என்ற இடத்தில் வைத்து அல்குஸ் பிரிகேட்ஸ் இஸ்ரேலிய இராணுவத்தையும் அங்கே இருக்கக்கூடிய அல் ஐன் கேம்ப் முகாமை தாக்க வந்த இஸ்ரேலிய இராணுவ வெஹிக்கிளை வாகனங்களையும் தாக்கி இருக்கிறார்கள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் வீழ்ந்திருக்கிறார்கள், காயம்பட்டும் மரணித்தும். அவர்கள் பின்னோக்கி ஓட அடுத்தது ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் வருகிறதாம். அடுத்தது ஹமாஸ் வந்து ஜெருசலத்திலும் வெஸ்ட் பேங்கிலும் வாழக்கூடிய மக்கள் நீங்கள் ஒரு பெரிய மக்கள் எழுச்சியை உருவாக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுகளை பார்ப்போம். வெஸ்ட் பேங்கில் இன்னொரு பெரிய சர்வதேச தாக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. வாக்கர் டக் என்று சொல்லக்கூடிய யூஎன் ரைட்ஸ் சீஃப், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உரிமைகள் தலைவர் ஒன்றை சொல்லியிருக்கிறார். இஸ்ரேல் மேற்கரையிலிருந்தும் ஜெருசலத்திலிருந்தும் உடனேயே வெளியேற வேண்டும். பே ரிப்பரேஷன்ஸ், பாலஸ்தீன மக்களை இவ்வளவு நாள் ஆக்கிரமித்து வைத்திருந்ததுக்கு நீ வந்து இழப்பீடுகளை கொடுக்க வேண்டும். நீ இப்பொழுது செய்து கொண்டு இருக்கிறது, அதாவது இதுவரைக்கும் வெஸ்ட் பேங்கில் நீ நடத்தி கொண்டு இருந்தது, அதை ஆக்கிரமித்து வைத்திருந்தது வார் கிரைம் என்று அறிவித்திருக்கிறார். அதோடு ஒன்று இம்மீடியட்லி அண்ட் கம்ப்ளீட்லி என்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அதாவது எல்லா குடியிருப்புகளையும், வந்தேர்களின் குடியிருப்புகளையும் உடனேயே காலி பண்ண வேண்டும், புதிய குடியிருப்புகளை நீ வந்து அங்கே கொண்டு வரக்கூடாது. அடுத்தது ப்ரிவென்ட் அண்ட் பனிஷ், அதாவது செக்யூரிட்டி அங்குள்ள பாதுகாப்பு படையினரையும் வந்தேரிகளின் அத்துமீறல்களையும் உடனே தண்டிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை மையமாக கொண்டு ஹமாஸ் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது. இனி பாலஸ்தீன மக்கள் உலகில் எங்கேயும் போக மாட்டார்கள், ஜெருசலத்தை நோக்கி மட்டுமே போவார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஈரானும் அதை ஆமோதித்திருக்கிறது. ஜெருசலத்தை நோக்கிய பயணத்தை தொடர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.